வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் குன்னத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. ஒன்றிய குழு உறுப்பினர் ரோக்தும்மா, குன்னத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சீபன் சவாரி, வீராணக்குன்னம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்புராமு ஆகியோர் முன்னிலையில் குத்து விளக்கேற்றி முகாம் தொடங்கப்பட்டது. வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் 40க்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களிடம் தங்கள் குறைகளை மனுக்களாக பெற்றுக்கொண்டு 45 நாளில் தீர்வு கிடைக்கும் என உறுதி அளித்தனர். முகாமில் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக தங்கராஜ்.